வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து காரமடை, செட்டிப்பாளையம், கேரளா போகக்கூடிய பைபாஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னிய கவுண்டன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 30 சைட்டுங்க. 30 சைட்டில் 8 வீடுகள் ஆயிருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க, லைனாக வீடுகள் ஆயிருக்குதுங்க. இங்கே அனைத்து வசதிகளும் இருக்குங்க. தண்ணீர் வசதி, இபி வசதி, டிடிசிபி அப்ரூவ்டு. இன்றைக்கி 2 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது மேற்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்குது, கட்டிடம் நடந்துகிட்ருக்குது. இங்கே தான் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டுங்க. வீடியோவில் இப்போ காமிக்க போகிறேன். அளவு, சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 21க்கு 40ங்க, 2 சென்ட்டு. கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா 375, அதாவது 3,75,000ங்க ஒரு சென்ட்டோட விலைங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, மேற்கு பார்த்த சைட்டு, 2 சென்ட்டு, 30 அடி ரோடு பாருங்க. தண்ணீர் பைப்பு இருக்குது, இபி வசதி இருக்குது. பல்லடம் இங்கேருந்து 2 நிமிஷம் ட்ராவலுங்க, 2 கிலோமீட்டருங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சைட் போட்டிருக்காங்க. ஸ்கை பார்க் அப்படிங்கிற சைட் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு சென்ட்டோட விலை 11 லட்சம் ரூபாங்க. அந்த சைட்லேருந்து இது கூப்பிடுற தூரம் தாங்க, பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டோட விலை, ஒரு சென்ட்டின் விலை 3,75,000 ரூபாங்க. 2 சென்ட்டுங்க, மொத்தம் 7,50,000 ரூபா வருங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த சைட் இருக்குதுங்க. 21க்கு 40, 2 சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த பூமி, டிடிசிபி அப்ரூவ்டு, 30 அடி ரோடு, பல்லடம் 2 நிமிஷம் ட்ராவலு, தண்ணீர் வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இங்கே இருக்கக்கூடிய 8 வீடுங்க, 8 வீடுமே லோன் போட்டு தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் லேண்டு வாங்குறதுக்கு லோன் போடுறனாலும் போட்டுக்கலாம், அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் போடுறனாலும் போட்டுக்கலாம். இன்ஜினியர் நம்மக்கிட்டேயே இருக்காங்க. வீடு கட்டி கொடுக்குறனாலும் கட்டி கொடுத்துடலாம். சைட்டோட நம்பர் 22. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Samy Realestate, Palladam. Thank you, thank you all.